ஹலோ ஹாய் my dears, பார்க்கலாமா? என்ன பார்க்கலாம்? அதுக்கு முன்னாடி இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ நிற்கிறது பாம்பே மண்ணு, பேசுறது உங்கள் தமிழ் பொண்ணு. ஸோ நீங்கள் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் கொடுக்கக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா வீடியோக்கு ஒரு தம்ஸ் அப் கொடுத்துக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போது பார்க்கலாமா என்னோடய ஸ்டைலில் Veg Biriyani. ஒன்றரை டம்ளர் ரைஸ் எடுத்திருக்கேன், சோயா எடுத்திருக்கேன், ஒரு உருளைக்கிழங்கு, பீன்ஸு, கொஞ்சமாக வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். குக்கர் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுக்கிறேங்க. குக்கர் காயட்டும்னு சொல்லிட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து நெய் போடுறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் கூட ஒரு நாலு ஸ்பூன் வந்து எண்ணெயும் ஆயிலும் சேர்த்துக்கிறேன். இந்த எண்ணெய் காஞ்ச பின்னே வந்து பிரியாணிக்கு உண்டான ஸ்பைசஸ் எல்லாம் இருக்குது. பட்டை, லவங்கம், ரெண்டு மூணு மிளகு, பெருஞ்சீரகம், கசகசா, ஸ்டார் பூ அப்படின்னு இருக்குது. இது எல்லாமே சேர்த்து ஸ்பைசஸ் எல்லாம் ஒன்று சேர நான் அதில் போட்டுக்கிறேன். ஸ்பைசஸ் எல்லாம் பொடிஞ்சு வந்த பின்னே என்ன பண்ணோம், வெங்காயம் நீள் வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறத இந்த மாதிரி உதிர்த்து போட்டுக்கிறேன். இது எல்லாமே போட்ட பின்னே நல்லா க கரண்டி வச்சு கிளறி கொடுத்துக்கிறாங்க. வெங்காயம் நல்லா சுருண்டு வதங்கி வரட்டும், பொன்னிறமாக வதங்கி வரட்டும் அப்படின்ற ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா நான் வெங்காயத்தை கை விடாமல் கிளறி விட்டுக்கிட்டே இருந்தேன். கிளறி விட்டுக்கிட்டே இருந்துட்டு ஒரு பச்சை மிளகா ஆட் பண்ணிவிட்டு, பச்சை மிளகா ஆட் பண்ணி இன்னும் கொஞ்சம் நேரம் நான் ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருந்தேன், கிளறி விட்டுக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறமா தக்காளி ஆட் பண்ணேன். தக்காளி நல்லா வந்து வெங்காயத்தோடு சேர்ந்து மிக்ஸ் ஆகி ஒரு பேஸ்ட் மாதிரி நல்லா சுருண்டு வதங்கி வரணும். ஸோ அந்த கன்சிஸ்டன்சி எனக்கு கிடைக்கிற வரைக்கும் நல்லா கீழே அடி பிடிச்சிக்காம குக்கர் வந்து கைவிடாமல் கிளறி கொடுத்துக்கிட்டே இருந்தேன். ஸோ நல்லா எனக்கு தக்காளி வதங்கி வர ஸ்டேஜ் வந்த உடனே நான் கொஞ்சமாக அவரைக்காய் சீடு வச்சுருந்தேன், அதையும் இதில் போட்டுக்கிட்டேன். ஸோ அப்புறம் அவரைக்காய் சீட் கூட இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து மிக்சி ஜாரை நான் கழுவுன தண்ணி கொஞ்சம் இருந்துச்சு, அதை ஊற்றிக்கிட்டேன். ஏன்னா கொஞ்சம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக வதங்குன்றதுனால கொஞ்சமாக ஒரு டுவெண்ட்டி எம்எல் தான் இருந்திருக்கும். அது போட்டு நல்லா தண்ணி போட்டு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் வாட்டரி கன்சிஸ்டன்சியோடு இருக்கும்போது இந்த மாதிரி பீன்ஸ் போட்டு பீன்ஸையும் நல்லா சுருண்டு வதங்கி வர அளவுக்கு வதக்கி விட்டுட்டு கூடவே கொஞ்சமாக சால்ட்டு தேவையான அளவுக்கு நான் போட்டுக்கிட்டேன். ஸோ நீங்களும் உங்களுக்கு தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். பின்ன ஊற வச்சு டிப் பண்ணி வச்சுருந்தேன் இந்த சோயாவையும் சேர்த்து அது கூட நல்லா கிளறி கொடுத்தாங்க. எனக்கு கை வாட்டத்துக்கு ஏற்ற மாதிரி நான் என்னுடைய குக்கரை மாற்றி வச்சுக்கிட்டேன். ஸோ நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் நான் வந்து தயிர் வந்து எடுத்து வச்சுருந்தேன். அந்த தயிரும் இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் தண்ணி வச்சுருந்தேன், அந்த தண்ணியும் கொஞ்சம் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுப்போம், ஈவனாக மிக்ஸ் ஆகட்டும் அப்படின்றதுக்காக ஈவனாக நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருந்தேன். கை விடாமல் கிளறி கொடுத்துக்கிட்டே இருந்தேன். ஸோ இந்த ஸ்டேஜில் தான் நான் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் ரெட் சில்லி பவுடர் நான் வந்து ஆட் பண்ணேன். அதுக்கப்புறம் எனக்கு பிரியாணி மசாலாலாம் செப்பரேட்டாக நான் மேக் பண்ணி பழக்கம் இல்லை, அதனால் நான் கடையிலேயே வாங்கிக்கிட்டேன் ஒரு ten rupees biryani masala powder. அந்த பவுடரை சேர்த்து நல்லா கலரி கொடுத்துக்கிட்டே இருந்தேன். ஸோ இது வதங்குற ஒரு கன்சிஸ்டன்சி நமக்கு குக் பண்ணுறவங்களுக்கு அந்த இடத்துல நம்ம பார்க்கும்போது நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ அது நல்லா வதங்கி வரட்டும் அப்படின்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். ஸோ இந்த ஸ்டேஜில் தான் நான் என்ன பண்ணியிருந்தேன்னா, தண்ணி வந்து ஒன்றரை டம்ளர் அரிசிக்கு மூணு டம்ளர் தண்ணி நம்ம யூஸ்வலாக வைப்போம். பட் நான் ஒன்றரை டம்ளர் அரிசிக்கு மொத்தமே ரெண்டு டம்ளர் தண்ணி தான் வச்சுருந்தேன். அந்த ரெண்டு டம்ளர் தண்ணி குக்கர்லேருந்து நான் இந்த சோயாலாம் போட்டு கம்ப்ளீட் ஆன அடுத்த ஸ்டேஜில் ரெண்டு டம்ளர் தண்ணியை போட்டுட்டேன் நான். அதுக்கப்புறமா அரிசியை நம்ம ஆட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நல்லா கொதி வந்த உடனே அரிசி ஆட் பண்ணிக்கிட்டேன். பாஸ்மதி அரிசி ஒன்றரை டம்ளர் அரிசி தான் நான் ரெண்டு டம்ளர் தண்ணி தான் வச்சேன், மூணு டம்ளர் தண்ணி வைக்கல. ஏன்னா நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கெலாம் ஒரு இருபது முப்பது எம்எல் நான் வந்து மிக்சி ஜார் வந்து கழுவி அதில் அந்த தண்ணி அதில் ஆட் பண்ணதுனால நான் வெறும் ரெண்டு டம்ளர் தண்ணி மட்டும்தான் இதில் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஸோ இது நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா இது போல் நான் குக்கரை வந்து விசில் போட்டு மூடி வச்சுட்டேன்.
விசில் வந்த உடனே இறக்கி சர்வ் பண்ண வேண்டியது மட்டும்தாங்க வேலை. பர்னரு, ஸ்டவ் இதெல்லாம் பேரலாக நான் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். அப்போ தான் அடுத்த டைம் நான் சமைக்கும்போது எனக்கு ரொம்ப நிம்மதியாக ஃபீலாக இருக்கும். விசில் வந்தாச்சு. செகண்ட் விசில் வர மாதிரி இருக்கும்போதே ஆஃப் பண்ணி எடுத்துட்டேன். ஸோ அப்படி இருக்கும்போது அப்படி எடுத்ததுனால தான் எனக்கு இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் கிடச்சிருக்கு. ஸோ ஒரு அரிசி கூட உடையாமல் கிடச்சிருக்கு. எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. முடிஞ்ச அளவில் நீங்களும் வீட்டில் குக் பண்ணி வீட்டு சாப்பாடு சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக இருங்க, ஆரோக்கியமாக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு தம்ஸ் அப் கொடுத்துக்கோங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு என்னோட வீடியோ வந்து சேரும். கூடவே ஒரு முட்டை போட்டு ஒரு ஆம்லேட் வச்சுக்கிட்டா நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு ஒரு எக்கில் ஒரு ஆம்லேட் செஞ்சுக்கிட்டேன். ஸோ இப்போ நான் ரொம்ப ஆரோக்கியமாக சாப்பிட போகிறேங்க. அடுத்து பார்க்கலாமா வேற ஒரு வீடியோவில். Bye, take care.